வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மயக்கம் என்னன்னா படுத்தாவே எனக்கு தலை சுத்துதுன்னு வாங்க ஒரு சிலர் வந்து நான் படுத்தாலே எனக்கு தலை சுத்துது தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் ஆனா திடீர்னு தலை சுத்துது நான் நடக்கல எதுவுமே பண்ணல திடீர்னு தலை சுத்துது அப்படின்னு ஒரு சிலர் இந்த இடம் அப்படியே விண்ண விண்ணு தலை தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும் அதனால எனக்கு தலை சுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க இதற்கு முக்கிய காரணம் அளவுக்கு அதிகமாக பித்தம் வந்து சேர்ந்து போச்சுன்னு பேசுற தான் நீங்கள் அந்த பின்னந்தலை வழியோட மயக்கம் வருது அப்படின்னா அந்த பின்னங் பின்னங்கிறது அந்த நம்ம செயின் போகிற இடத்த நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பல்ஜ் ஆகி வீங்கி போயிருக்கும் கல்லு மாதிரி இருக்கும் அதை நீங்கள் தொட்டு அந்த டைமில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும் நார்மலா இருக்கிற டைமில் நார்மலா தான் இருக்கும் ஆனால் அந்த பின்னந்தலை வழியோட உங்களுக்கு த மயக்கம் வருது அப்படின்னும் போது அந்த செயின் போகிற இடத்துல அதாவது அந்த செயின் போகிற இடத்துல பின்னந்த இடத்துல கம்பல்சரி நல்ல ஒரு பல்ஜாய் இருக்கும் அந்த இடத்த தொட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு தெரியாது ஆனால் கல்லு மாதிரி இருக்கும் அதாவது திட்டம் வந்து கல் மாதிரி தேங்கி போயிருக்கு இவங்க ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண வேணா காலையில இஞ்சி கருப்பட்டி இதை ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்லயே போட்டிருப்பேன் பித்தம் தணிக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஸோ வெறும் ஒரு தடவைக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க இந்த இஞ்சியை நல்லா இடித்து கொஞ்சமா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி சார் எடுத்து அதில் கருப்பட்டியை கலந்து கொடுங்க நான் அந்த இஞ்சி கருப்பட்டி சாரை வந்து நான் அந்த ஐ பட்டன்லேயும் கொடுத்துருவேன் சோ நீங்க அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு நீங்க அதே ஃபாலோ பண்ணலாம் அந்த இஞ்சி கருப்பட்டியை காலையில தினமே ஒரு ஒரு வாரம் எடுத்துக்கணும் பிளஸ் இது இல்லாமல் நிரம்புதல் அப்படின்ற வீடியோல கழுத்துல ஒரு பாயிண்ட் அழுத்த சொல்லி ஒரு ப்ரெஷ் கொடுத்துருப்பேன் ப்ரெஷர் அதையும் நை பட்டன்லயே கொடுக்குறேன் அந்த வீடியோ பார்த்துட்டு கழுத்துல அந்த பாயிண்டை மட்டும் அழுத்திட்டு வாங்க ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து காலைல இஞ்சி பேர் அதே மாதிரி கழுத்துலயும் அந்த பாயிண்டை மட்டும் அழுத்திட்டு வாங்க அஞ்சு நாளைக்கு அப்புறம் ரெண்டு நாளைக்கு கொடுத்தா அப்புறம் ஒரு மூணு நாளைக்கு கொடுத்துட்டு அதனுடைய வீரியத்தை கம்மி பண்ணிட்டே வாங்க இந்த அதிக பித்தத்தால வர்ற மயக்கத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியேறலாம் ஜஸ்ட் அந்த கழுத்துல உங்களுடைய பிரெயின் ஸ்டெம் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும் இந்த நம்ம ஜட இந்த இடத்துல எங்க பின்ன ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும் அது பக்கத்துல ஒரு ரெண்டு குட்டி ரெண்டு இடத்துல குட்டி பள்ளம் இருக்கும் அந்த இடத்த நல்லா ஒரு இப்படி அழுத்திட்டு விட்டுணும் அந்த இடத்த போட்டிட்டு இப்படி நோடலாம் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு அழுத்திட்டு விட்டீங்கன்னா அந்த இடத்த பித்தம் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய தலைவனியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும் மயக்கமும் கிளியர் ஆகும் ஸோ இந்த பித்தத்தால் வர தலைவலியை நம்ம நூறு சதவீதம் வென்றுடலாம் நன்றி